ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாருமே வீட்டில் எல்லோரும் என்ன நான்வெஜ் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இது வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு அரை தக்காளி, அரை வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சிங்க. இது வந்து அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்குது பார்த்திங்களா, கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நீங்கள் மீன் குழம்பு போட்டுக்கோங்க. சாரி, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தது அதனால சேர்த்துக்கிறேன். போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே சேர்த்துக்கோங்க எண்ணெயில். அதுவும் நல்லா பொரிஞ்சு வதங்கிக்கிட்டோம். மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை தக்காளி, ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் தாங்க, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, அதை வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, ரொம்ப தீய வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் மீன் குழம்புக்கு. இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நான் வந்து இன்றைக்கி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிள கொஞ்சம் காரம் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும், அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். காரம் இல்லைன்னா நல்லா இருக்காது. நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கவலை மீன் தாங்க வாங்கியிருக்கேன். அது வந்து நெய்மத்தி மீன் மாதிரியே இருக்கும். இங்கே சென்னையில் வந்து கவலை மீன் தாங்க நிறைய கிடைக்கும். நூறுரூபாய்க்கு வாங்கினேங்க மீன் இன்றைக்கி. நம்மளுக்கு எப்போவுமே தர வருது அந்த அண்ணன், அதனால் இன்றைக்கி வந்து நூறுரூபா கொடுத்தாரு. கூடவே ஒரு நாலஞ்சு அது பேர் என்னது, நெத்திலி மீன் கொடுத்தாரு ஃப்ரீயாக, குட்டி குட்டி நெத்திலி மீன். மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு நாலு பீஸ் மாங்காய். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்து தேங்காய்ங்க. உங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்குன்னா நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப் இந்த ஸ்டை இதே மாதிரி செஞ்சிங்கனாலுமே குழம்பு நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லாமையே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு பத்து தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டு அரைச்சி அரைச்சி வச்சுக்கோங்க. அதை பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து புளி இந்த டைமில் வந்து கரைச்சி ஊற்றிக்கிறேங்க. நல்லா அந்த ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்தோம் பார்த்திங்களா வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா அந்த தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் புளி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோங்க. இந்த மாதிரி கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் தேங்காய் ஊற்றினா தான் எல்லாருக்குமே பிடிக்கும். நம் இங்கே எங்கள் அம்மா வீட்டு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்ற மாட்டாங்க. வெறுமனே இப்போ வச்சோம் பார்த்திங்களா புளி கரைசல், தக்காளி வெங்காயம், இந்த ஸ்டேஜில் வந்து மீன் போட்டு ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இங்கே வந்து எங்கள் மதர் இன்லா வந்து அவங்க சைடு வந்து தேங்காய் தான். இங்கே வந்து தான் நான் தேங்காய் ஊற்றி பழகி கற்றுக்கிட்டேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. தேங்காய் ஊற்றி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வந்து நல்லா ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டதுக்கப்புறம் அடுப்பில் சுத்தமாக வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகமாக கொதிச்சதுன்னா குழம்பு வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, நாலு பீஸ் மாங்காய். அதனால நான் மா மாங்காவை போட்டுட்டேன். புளி ஊற்றுனதுனால நம்ம மாங்காய் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா இதுவும் புளிப்பு அதுவும் புளிப்பு சேர்ந்து ஒரு புளிப்பு அதிகமாகிடும். அதுக்கப்புறம் வந்து கழுவி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுட்டோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு நல்லாயிருக்குங்க. ரொம்ப அதிகம் அனல் வச்சு நீங்கள் குழம்பு கொதிச்சதுன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுங்க தேங்காய் ஊற்றி அப்படியே ஸ்லோவாக கொதித்து இந்த மாதிரிங்க கொஞ்சம் கொஞ்சமாக பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சாவே போதும் நம்மளுக்கு. இப்போ வந்து மீனெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து வெறும் குழம்பு மட்டும்தாங்க, வறுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா குட்டி குட்டி மீன் இருக்கிறதுனால நான் வெறும் குழம்பு மட்டும் தான் வச்சுட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டி மீன் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பெ வயசு பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்லதுங்க அந்த குட்டி மீன். பெரிய மீனை விட இந்த குட்டி குட்டி மீன் தான் நம்மளுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி ஹெல்த்தியும் கூட. அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அப்படியே கரண்டிலாம் வச்சு கலக்க வேணாங்க. அப்படியே மீன் போட்டுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே லோ ஸ்லோ ஃப்ளேமில் குளிச்சாலே கொதிச்சாலே போதுங்க. இன்றைக்கி யார் யார் வீட்டில் என்னென்ன நான்வெஜ் செஞ்சீங்க, இல்லை வேறு ஏதாவது செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து கொதிக்குது பாருங்கள். லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அப்படியே ஒரு ஒரு மூ மூணு நாலு கொத்து கொத்தமல்லிங்க கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். ஃபைவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஆனால் கொதிக்குது. மீன் போட்டு கரெக்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தாங்க மீன் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அப்படியே அட்டகாசமான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி பசங்களாம் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங். அவ்வளோதாங்க குழம்பு வந்து இதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆஃப் பண்ணிவிடுங்க.